இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய S I R, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம், தமிழ்நாட்டுல நவம்பர் நான்காம் தேதி தொடங்குச்சு. அன்னையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள், இந்த S I R எப்படி நடக்க போகுது, என்னுடைய ஓட்டு என்ன ஆகும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் மக்களுக்கு தினம் தினம் கேள்வி வந்துகிட்டே இருக்கு. இந்த எஸ்ஐஆர்ல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறத மக்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தினமும் அவ்வளவு நடைமுறை சிக்கல்களை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் நான்கு வீடியோக்கள் மூலமாக S I R பத்தி நம்ம பல்வேறு விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் மக்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள்ல கமெண்ட்ஸ் மூலமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த கேள்விகளை எல்லாம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுதான் இந்த வீடியோ. முக்கியமான வீடியோ, முழுமையாக பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இது Decode பை வெங்கட்.
உங்கள் எதிர்கால கனவை Hindustan Institute of Technology and Science கல்லூரியில் தொடங்குங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேர்க்கை துவங்கியுள்ளது.
முதல் கேள்வி முகமது ஜுல்பிகர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. B L Os எங்களுடைய வீட்டுக்கு எனுமரேஷன் ஃபார்ம்ஸை கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை எந்த மொழியில ஃபில் பண்ணணும், தமிழா இங்கிலீஷா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வி நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய பெயர்களை தமிழ்லையும் குறிப்பிடுங்க, கூடவே இங்கிலீஷ்லயும் சேர்த்துக்கங்க. தமிழ்ல கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா இங்கிலீஷ்ல கூட சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் ரெக்கார்ட்ஸுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப நகர்ப்பகுதியில மட்டும்தான் இங்கிலீஷ்ல ஓட்டர் ஐடி இருக்கு. ஊரக பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து இன்னும் தமிழ் ஓட்டர் ஐடி தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலுமே தமிழ்ல தான் வந்து பெயர்கள் எல்லாம் இருந்துச்சு, ஓட்டர் ஐடியும் தமிழ்ல தான் முழுக்க முழுக்க இருந்துச்சு. அதனால இது ஒரு மேப்பிங் ப்ராசஸ், அந்த ரெக்கார்டோட இன்னைக்கு இருக்கிற ரெக்கார்டை மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தமிழ்ல கொடுக்கறது பெட்டர் தான். ஆனா ஃபியூச்சர் யூஸ்க்காக உங்களுடைய பெயர்களை நீங்க இங்கிலீஷ்ல கொடுக்கறதும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஃபார்ம்ல இருக்கிற மத்த ஃபீல்டு, அதாவது மத்த கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கும் நீங்க தமிழ்லயே பதில் கொடுத்தாலும் போதுமானது அப்படின்னு சொல்றாங்க தேர்தல் ஆணையம் தரப்புல. அடுத்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த எனிமரேஷன் ஃபார்ம்ல ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்த அந்த தரவுகளை எல்லாம் மென்ஷன் பண்ண சொல்லி ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்களே, அந்த ரெண்டு காலமையுமே ஃபில் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இல்லை, உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்க லெஃப்ட் சைட்ல இருக்கிற அந்த காலத்தை மட்டும் ஃபில் பண்ணா போதும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய பெயர், உங்களுடைய ஓட்டர் ஐடி, நீங்க அப்ப எங்க ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற அந்த பாகம் எண், எந்த தொகுதி அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு உங்களுடைய உறவினர், அதாவது தந்தை, தாய், தாத்தா, பாட்டி, இதுல யாராவது ஒருத்தருடைய பெயரையும் நீங்க அந்த இடத்துல குறிப்பிடணும். சரி, அப்ப அந்த ரைட் சைட் காலம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியல்ல இல்ல அப்படின்னா நீங்க இந்த ரைட் சைட் காலத்தை ஃபில் பண்ணணும். அந்த ரைட் சைட் காலத்துல உங்களுடைய அப்பா, உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அம்மா, உங்களுடைய பாட்டி, அவங்களுடைய டீடைல்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த டீடைல்ஸை நீங்க ரைட் சைட் காலத்துல ஃபில் பண்ணணும். இப்ப அங்கேயும் ஒரு சந்தேகம் வருது, இதை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட கேட்டிருந்தாரு. உறவினர்னு சொல்றாங்க, அப்ப அந்த உறவினர்னா யாரு அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த ரைட் சைட் காலத்துல உங்களுடைய அப்பாவினுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சுன்னா அவரை பத்தின டீடைல்ஸை ஃபில் பண்ணணும். அதுலயே ஒரு உறவினர்னு கேட்கப்படும், அவருடைய உறவு என்ன அப்படின்னு கேட்கப்படும். அந்த உறவினர் அப்படிங்கிறதுல உங்க அப்பாவினுடைய அப்பாவினுடைய பெயரை நீங்க அதுல குறிப்பிடணும். அதாவது உங்களுடைய தாத்தாவினுடைய பெயரை அந்த உறவினர் அப்படிங்கிற அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அது உங்க தாத்தாவினுடைய பெயராகவும் இருக்கலாம், உங்க பாட்டியினுடைய பெயராகவும் இருக்கலாம்.
சரி, இந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சு. இந்த உறவினர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்க மட்டும்தான் வருவாங்களா? ஏன் என் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிகள் இவங்கெல்லாம் என்னுடைய ரத்த சொந்தம் தானே, அவங்களுடைய பேர்களை எல்லாம் நான் இந்த எஸ்ஐஆர்ல ஃபில் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடாது. தேர்தல் ஆணையம் வகுத்திருக்கிற விதியின்படி அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க மட்டும்தான் உறவினர்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் வருவாங்க. அதை அவங்க இன்னும் எனிமரேஷன் ஃபார்ம்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கலாம். அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கலாம். அதை அவங்க மென்ஷன் பண்ண தவறுனால தான் இவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் இந்த SIR நடத்துறதுக்கான அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியர் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அப்போ இந்தியராக யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா யாருக்கு அவங்க பிறந்திருக்காங்க, யாருனுடைய பிள்ளை அவர், இவருடைய பெற்றோர் யாரு அப்படிங்கிறத தேடி போகிற அடிப்படையில் தான் இந்த SIR அமைஞ்சிருக்கு. அப்போ பெற்றோர் இந்தியராக இருக்காங்களான்னு பாக்குறாங்க. பெற்றோர் இந்தியர்னா இவரும் இந்தியர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. சோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இந்தியர்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த SIR நடத்துறாங்க. அதனால அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து எலக்டோரல் ரோல்ல இருந்தாலுமே அதை நீங்க பயன்படுத்த முடியாது. முருகேசன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தந்தை இறந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகுது, எனக்கே ரொம்ப வயசாயிருச்சு, இப்ப என்னுடைய தந்தையினுடைய ஆவணங்களை தேடி போகணும்னா எங்க போறது, நான் என்ன நடைமுறையை பின்பற்றணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. முருகேசன் சார், நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு எனுமரேஷன் ஃபார்ம்ஸை கொண்டு வருவாங்க, அதை ஃபில் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை உங்களுக்கு, அதை வச்சே உங்களுடைய பேர் இறுதி வாக்காளர் பட்டியலில் வந்துடும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பேர் இல்லை அப்படின்னா பை சான்ஸ் உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா, ஏன்னா அப்பா இறந்துட்டாருன்னு சொல்றீங்க, இவங்க மூணு பேருடைய பேர் அந்த இரண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணி கொடுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸை மட்டும் கொடுத்துட்டு அந்த SIR டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணாம தேர்தல் ஆணையம் கையில கொடுத்துருங்க. அதன் பிறகு நீங்க ஃபார்மை கொடுத்தீங்க அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய பேரை வரைவு வாக்காளர் பட்டியலில் அறிவிச்சிருவாங்க, சேர்த்துருவாங்க. அதன் பிறகு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து உங்களுடைய ஃபார்மை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. அப்போ இவர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கல, அதனால சில ஆவணங்களை நீங்க இந்தியர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து உங்க வீட்டுக்கே வந்து கேட்பாங்க. அப்போ நீங்க சில ஆவணங்களை கொடுக்கணும். அப்போ நீங்க என்ன ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்கலன்னா அதை பார்த்துருங்க. நீங்க கொடுக்க வேண்டிய ஆவணம் உங்களுடையது மட்டுமாக இருக்குமா இல்ல உங்களுடைய தந்தைக்கும் நீங்க கொடுக்கணுமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய மெயினான கேள்வி. உங்களுடைய தந்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்திருக்காரு அப்படின்னா நிச்சயம் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி தான் பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய அசம்ஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்த யாராக இருந்தாலும் அவங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய பிறந்த இடம், இதை நிரூபிக்கிற ஆவணங்களை சமர்ப்பித்தால் மட்டுமே போதுமானது. உங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ அவங்களுடைய ஆவணங்கள் எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய ஆவணங்களை வச்சு மட்டுமே நீங்க உங்களுடைய ஓட்டை காப்பாத்திக்க முடியும்.
சுரேஷ் மகேஷ் பாபு அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த டேட்டாவை எடுக்கிறதுக்காக voters dot E C I dot government dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ள போனேன். ஆனா வெப்சைட் ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாரு. அவர் சொன்னது உண்மைதான், எங்களுக்குமே அது ஸ்லோவாக தான் இருக்கு. அந்த லிங்க் மட்டும் கிடையாது, ஆன்லைன்லேயே எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்றதுக்கான ஒரு லிங்க்கும் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. இது தொடர்பாக நாங்கள் தேர்தல் ஆணையம் தரப்புல கேட்டபோது டெல்லியில இருக்கிற டெக்னிக்கல் டீம் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அதனால ஸ்லோவா இருக்கும் சார், சீக்கிரம் சரியாயிடும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே இந்த ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணிட்டு இந்த SIR ப்ராசஸை தொடங்கியிருக்கணும். இன்னைக்கு நவம்பர் நான்குல இருந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு இந்த SIR ப்ராசஸ் தொடங்கி, இன்னும் இந்த டெக்னிக்கல் கிளிச்சஸ் வேற இருக்கு. இந்த ப்ராசஸை வேற ஒரு மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னும் போது எவ்வளவு தூரம் தேர்தல் ஆணையம் தயாராக இருந்திருக்கணும். ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் இந்த ப்ராசஸ்ல வரும்போது தேர்தல் ஆணையம் அலட்சியமாக இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்குமே வருது. கண்ணன் சுந்தர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, BLO அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் எங்க கிட்ட இருந்து ஆவணங்களை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு கேட்கிறாரு. கேள்வி முழுமையாக இல்லாததுனால இரண்டு வகையில சொல்றேன். எனுமரேஷன் ஃபார்ம்ஸை நிச்சயமாக பூத் லெவல் ஆபீசர்ஸ் உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களை ஃபில் பண்ண வச்சுட்டு தான் அவங்க வாங்கிட்டு போகணும். அதுக்கு மூணு முறை உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. கண்டிப்பாக அந்த ஃபார்ம்ஸை அவங்க வாங்கிட்டு போயே ஆகணும். ஒண்ணு. நீங்க சொல்ற கேள்வியின்படி பார்த்தா இன்னொரு வகையில என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை நீங்க கொடுத்த தரவுகள்ல பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட பதிமூன்று ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை சப்மிட் பண்ண சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸுக்கு நீங்க கொடுக்குற ஆவணங்களை பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வாங்க மாட்டாங்க. நீங்க தான் நேர்ல போய் சப்மிட் பண்ணணும். யார்கிட்ட சப்மிட் பண்ணணும்னா எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது அரசாங்க பணியில இருக்கிற sub divisional officers, R D O, sub collectors, tahsildar, இவங்களுடைய ஆஃபீஸ்க்கு நீங்க நேர்ல போய் அந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனாங்கன்னா உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்க. தேர்தல் ஆணையம் அந்த ஆவணங்களையும் நேர்லயே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன் இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்றோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க யாருடைய வாக்கையும் விட்டு போகாம சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உண்மையாகவே அந்த நோக்கத்துக்காக தான் அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா நேரடியாக வீட்டுக்கு போய் இந்த ஆவணங்களையும் அவங்க நிச்சயம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற வலியுறுத்தலை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிப்போம். அடுத்து ஒரு நேயர் கேட்டிருக்காரு, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஓட்டு ஒரு இடத்துல இருக்கு, ஆனா நாங்க வேற அட்ரஸ்க்கு மாறிட்டோம், இப்ப வேற இடத்துல இருக்கோம், அப்ப நாங்க எங்களுடைய பேரை ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக சேர்த்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இங்க நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன். முதல் விஷயம், நீங்க இப்ப வீடு மாறி இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஓட்டு எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னா அந்த பழைய வீட்டுக்கு வர பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட எங்களுக்கு ஃபார்ம் கொடுங்க, நாங்க பக்கத்துல தான் இருக்கோம், அதை நாங்க சைன் பண்ணி தரோம், வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்களே போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லை நாங்க வந்து வேற ஊருக்கு போயிட்டோம், வேற ஏரியாவுக்கு போயிட்டோம், வேற தொகுதிக்கு போயிட்டோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஃபார்ம் சிக்ஸ் மட்டும்தான். ஏன்னா இந்த எனிமிரேஷன் ஃபார்ம்ஸ் உங்களுக்கு வராது, நீங்க அதை ஃபில் பண்ண முடியாது. நீங்க ஃபில் பண்ணலன்னா உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. அப்போ டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள இதை வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் காலம்னு சொல்லுவாங்க. அதாவது உரிமை கோருதல் மற்றும் ஆட்சேபணம் தெரிவித்தல். இந்த காலகட்டத்துல நீங்க ஃபார்ம் சிக்ஸை தேர்தல் ஆணையத்துல சப்மிட் பண்ணி ஒரு புது வாக்காளராக உங்களை திரும்பவும் இணைக்குமாறு கேட்கணும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து SIR டீட்டெயில் எல்லாம் கேட்பாங்க. அது இல்லைன்னா ஆவணங்கள் கேட்பாங்க. அதையெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயரை நீங்க இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கொள்ள முடியும். ஜெமி பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, நான் அட்ரஸை மாற்ற மறந்துட்டேன், எனக்கு ஓட்டு வேற இடத்துல இருக்கு, என்னுடைய வீடு வேற இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் இதுக்கு முன்னாடி கேள்விக்கு பதில் சொன்னதுதான். நீங்க பக்கத்திலேயே இருந்தீங்கன்னா போய் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அப்படி நீங்க ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா உங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாது. வரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்காம உங்களால ஃபார்ம் எயிட்டை கொடுக்க முடியாது. ஏன்னா வரை வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேரே இல்லைன்னா நீங்க ஒரு வாக்காளரே இல்லைன்னு அர்த்தம். வாக்காளராக இருந்தால் தானே உங்களுடைய அட்ரஸை திருத்த முடியும். அதனால ஃபார்ம் எயிட்டை இந்த நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரையிலான காலகட்டத்துல உங்களால பயன்படுத்தவும் முடியாது. இந்த காலகட்டத்துல நீங்க ஃபார்மை கொடுக்கல அப்படின்னா அதன் பிறகும் பயன்படுத்த முடியாது. இதுவே இந்த நவம்பர் நாலு டிசம்பர் நாலு காலகட்டத்துக்குள்ள நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை எப்படியாவது பிடிச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியல் வந்துருச்சு அப்படின்னா ஒன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள ஃபார்ம் எயிட்டை கொடுத்து உங்களுடைய அட்ரஸை நீங்க திருத்திக்கலாம். நிசார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நான் புதுச்சேரியை சேர்ந்தவன், என்னுடைய மனைவி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நாங்க திருமணமாகி புதுச்சேரியில இருக்கோம். என்னுடைய மனைவி கடந்த தேர்தலில் புதுச்சேரியில தான் வாக்களிச்சிருக்காங்க. ஆனா இப்போ நாங்க எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது என்னுடைய மனைவிக்கான ஃபார்ம்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல அவங்களுடைய அம்மாவினுடைய பெயர் இருந்திருக்கு, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பெயரை நாங்க அதுல கொடுக்கலாமா, அந்த நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. நிச்சயமாக கொடுக்கலாம். இது புதுச்சேரி தமிழ்நாடு வெவ்வேறு மாநிலம் அப்படிங்கறதுனால வராதோ அப்படிங்கிற கன்ஃபியூஷனே வேணாம். இந்தியா முழுக்க எந்த மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்குமான அந்த எஸ்ஐஆர்ல யாருனுடைய பெயர்கள்லாம் இருக்கோ அவங்களுடைய பிள்ளைகள் அந்த பெயர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இது தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா அப்படின்னு கிடையாது. பீகார்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த தரவுகள் எல்லாம் நீங்க இந்தியர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையிலான தரவுகளாக தான் தேர்தல் ஆணையம் கன்சிடர் பண்றாங்க. அதனால மாநில எல்லைகளை நீங்க கருத்துல கொள்ள வேணாம். மனைவி அப்படிங்கிறதுக்காக கணவனுடைய அந்த தகவல்களை எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மனைவியாகவே இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய தாத்தா பாட்டிகளுடைய பேரை தான் அந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது அவசியம். ஜசீனா சாலிஹு அப்படிங்கிறவர் கேட்டிருக்காங்க, எனக்கு ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கு, இப்போ இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற ஓட்டுல எதை நான் காப்பாத்துறது, எதை நான் விடுறது அப்படின்னு கேட்கிறாங்க. நிச்சயமாக நீங்க இப்ப இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் உங்க வீட்டுக்கு வரும், அதை ஃபில் பண்ணி கொடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இருந்த இடத்துல ஓட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்காக அது இந்த ப்ராசஸ்ல டெலீட் ஆயிரும், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்ப இருக்கிற ஓட்டை மட்டும் நீங்க தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி கொடுங்க. அடுத்த ஒரு நபர் கேட்டிருக்காரு, கடைசி ஓட்டர் லிஸ்ட்ல என்னுடைய பேர் இல்லை என்றால் என்னுடைய பேரை இப்ப சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. கடைசி அப்படின்னு சொல்றது வந்து இந்த SIR ப்ராசஸ்க்கு முன்னாடி வெளியே வந்த ஓட்டர் லிஸ்ட் சொல்றாரா இல்ல ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து சொல்றாரா அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பேர் இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களுடைய பேர் இருந்துச்சுன்னா அதை குறிப்பிட்டு உங்களுடைய பேரை வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செஞ்சிட முடியும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி தேர்தலில் வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் இல்லை, உங்களுக்கு ஓட்டே இல்லை அப்படின்னா நீங்க நான் சொன்ன மாதிரி டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல ஃபார்ம் சிக்ஸை சப்மிட் பண்ணி உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ள முடியும். பதினெட்டு வயது கடந்து நான் இப்பதான் வாக்களிக்க போறேன், எனக்கு ஓட்டு வேணும், நான் எங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி தங்களுடைய பெயரை இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள சேர்த்து கொள்ளலாம். சரி, ஜனவரி எட்டாம் தேதிக்குள்ள இந்த ஃபார்ம் சிக்ஸை நான் கண்டிப்பா சப்மிட் பண்ணி ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஒரு ஓட்டரா இருந்து உங்களுடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை அப்படின்னா மட்டும்தான் நீங்க ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உங்களுடைய அந்த ஃபார்ம் சிக்ஸை சப்மிட் பண்ணணும். இல்ல நான் புதிய வாக்காளராக சேர்க்க விரும்புறேன் அப்படின்னா தேர்தல் நடக்கிறதுக்கு, அதாவது இந்த நாமினேஷன் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி வரைக்கும் இந்த ஃபார்ம் சிக்ஸை வந்து வாங்குவாங்க. அது இயல்பா எப்பயுமே தேர்தல் ஆணையம் நடத்துற அந்த ரொட்டீன் ப்ராசஸாக நடக்கும். அதுல கூட உங்களுடைய ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து நீங்க உங்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளவு டஃப் ப்ராசஸா இருக்கு, இது எப்படி ஒரு மாசத்துக்குள்ள பண்ண முடியும், ஆறரை கோடி பேரையும் ஒரு மாசத்துக்குள்ள போய் ரீச் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறரை கோடி பேரை ஒரு மாசத்துல ஒரு முறை மட்டும் ரீச் பண்ண போறது இல்ல, ஒரு booth level officers மூணு முறை அட்லீஸ்ட் அந்த வாக்காளருடைய வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற விதி. அப்போ பாத்துக்கோங்க, எத்தனை பேருனுடைய வீட்டுக்கு எத்தனை முறை அவங்க போகணும், அதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. இதை தான் அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அவசர கதியில நடத்தப்படுற ஒரு ப்ராசஸ், தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு நிதானமாக நடத்தணும், அல்லது இது ரொம்ப முன்னாடியே தொடங்கி இருக்கணும். இப்போ வந்து ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளவு பேருனுடைய வீட்டுக்கு நாங்க போயிருவோம், கரெக்டா டேட்டா எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி நம்புறது, இதுல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ, வாக்குகளை திட்டமிட்டு நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க. கட்சிகள் இப்படிதான் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சுப்பாங்க, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை நீங்க ஒரு பக்கம் ஓரமா வச்சிடலாம். தேர்தல் ஆணையம் இந்த SIR ப்ராசஸ் நடத்துறதுக்கு எவ்வளவு தூரம் ப்ரிப்பேர்டாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். நவம்பர் நான்காம் தேதி அவங்க இந்த SIR ப்ராசஸை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வெளிநாட்டுல இருக்கவங்க, அவங்களுடைய வீட்டுல இல்லாம வேற ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் ஆன்லைன்லயே இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. அப்படி ஆன்லைன்ல ஃபில் பண்றதுக்கான அந்த போர்ட்டல் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அது ரெடி ஆகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நவம்பர் நாலாம் தேதி தொடங்கினதுக்கு பிறகும் அவங்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகு நவம்பர் ஒன்பதாம் தேதி தான் அந்த லிங்கே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணாங்க. ஏன் இந்த ஏற்பாடை கூட பண்ணாம அவ்வளவு அவசரமாக இந்த SIR ப்ராசஸை தொடங்க வேண்டிய காரணம் என்ன? சரி, அந்த லிங்க் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு, அதுக்குள்ள போயிட்டு நம்ம எப்படி ஃபில் பண்றது அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. நாங்களுமே ட்ரை பண்ணோம். அதுல ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா தகவல்களையும் சரியாக கொடுத்தாலும் ஏரர் அப்படின்னு வருது. நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல கேட்ட போது அவங்க என்ன சொல்றாங்க, டெல்லியில ஏதாவது டெக்னிக்கலா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார், அதனால இப்படி டீட்டெயில் வராம இருந்திருக்கலாம், சரியாயிடும்னு நினைக்கிறேன், இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சரியான காரணத்தை சொல்லாம மலுப்பலாக தான் அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. இப்படி ஸ்லோவாக இருந்துச்சு, இப்படி டெக்னிக்கல் கிளிச்சஸோட இருந்துச்சு அப்படின்னா மக்கள் எப்படி ஆன்லைன்ல இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணுவாங்க? ஒண்ணு.
ரெண்டாவது, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நிறைய இடங்களுக்கு இன்னும் போகலை அப்படின்னு சொல்றாங்க. சில பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் காமனா ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே மக்களை வர வச்சு அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நேர்ல போய் அந்த ஃபார்ம்ஸ் அவங்க கிட்ட வாங்கல அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஃபார்ம்ஸ் வராது போல இருக்கு, அப்ப எங்களுடைய பேர்லாம் விடுபட்டுரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் அச்சம் தெரிவிக்கிறாங்க. இதை கண்காணிக்க வேண்டியது யாரு, ஏன் அவங்க சரியா கண்காணிக்காம இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இந்த இடத்துல வருது. மூணாவதாக, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நேர்ல போய் மக்கள்கிட்ட எனிமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்து அவங்கள ஃபில் பண்ண வைக்கிறாங்க இல்லையா? அப்போ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கே பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. உறவினர் பேராக என்ன பேரை போடணும், மக்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு சரியான சொல்யூஷன் சொல்ல தெரியல அப்படின்னு மக்கள் தரப்புல இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு பக்கம் இதை அவசர அவசரமாக ஒரு மாசத்துக்குள்ள நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான தகுந்த ஏற்பாடோட இல்லாம, டெக்னிக்கல் ப்ரிப்பேர்னஸோட இல்லாம, நிறைய பிரச்சனைகளோட குளறுபடிகளோட தான் உங்களுடைய இணையதளங்கள் இருக்கு. மூணாவதாக, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸுக்கு முறையான ட்ரைனிங்கும் கொடுக்கப்படலை. புது சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல, அவங்களுமே திணறிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்போது இந்த SIR ப்ராசஸை ஒரு மாசத்துக்குள்ள சரியாக நடத்தி முடிச்சிருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றது ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்கு. அதை நாங்க சரியாக தான் பண்றோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில தேர்தல் ஆணையமும் செயல்படலை, அவங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோ இல்ல மற்ற தேர்தல் அதிகாரிகளும் செயல்படலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமாக நம்ம பார்க்கிற கள யதார்த்தமாக இருக்கு. இவ்வளவு குளறுபடிகளை தேர்தல் ஆணையம் வச்சுக்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ள இந்த ப்ராசஸ் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்தவித தளர்வும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் நான்காம் தேதிக்குள்ள நீங்க எனிமிரேஷன் ஃபார்ம்ஸ் கொடுக்கலன்னா உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க இந்த SIR ப்ராசஸ் எதிர்த்து. அப்படி இருந்துமே அவங்க இன்னொரு பக்கம் மக்களுக்கு எப்படி உதவி பண்ணலாம், இந்த SIR ப்ராசஸ்ல அவங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியல் இடம்பெற செய்யறதுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி வார் ரூம் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அரசியல் ரீதியாகவுமே இதுல ஃபைட் பண்றதுல ஒரு பிரச்சனை இருக்கு, அதுல ஒரு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல மக்களாகிய நம்ம என்ன பண்ணணும், விழிப்புணர்வோட இருக்கணும். நம்மளுடைய வாக்குகளை எக்காரணம் கொண்டும் பறிக்க விடக்கூடாது அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யணும். நீங்க என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம Vikatan டிவியில Decode நிகழ்ச்சியில கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் தினமும் மக்களுடைய சந்தேகங்களுக்கு நம்மளுடைய Vikatan டிவியில பதில்கள் வீடியோக்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தொடர்ந்து Vikatan டிவியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஏற்கனவே நான்கு வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் தீரும். நாளைக்கு Decode நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நாற்பது ஆண்டுகளாக கல்வியில் சிறந்து விளங்கும் Hindustan Institute of Technology and Science இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேர்க்கை தொடங்கியுள்ளது. மேலும் விவரங்கள் அறிய W W W dot Hindustan U N I V dot A C dot I N பாருங்க.